கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் அதிகமாய் நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்கவும் தாங்கவும் உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு திங்கட்கிழமை காலை பத்திலிருந்து பதினோரு மணி வரை ஒரு மணி நேரம் நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய தேசத்திலே நடக்கிற ஊழியங்களுக்காக, மிஷனரிகளுக்காக, திருச்சபைகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக போராடி ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் அந்த ஒவ்வொரு திங்கட்கிழமை காலை பத்திலிருந்து பதினொன்று வரை நீங்கள் பார்க்க விருப்பம் உள்ளவங்க டிவி மூலமாக பார்க்கலாம். இல்லை எங்களுக்கு அது பார்க்க டைம் இல்லை, முடியல அப்படிங்கிறவங்க உங்கள் நம்பர் தந்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நாங்கள் அதை அனுப்பி தந்தோன்னா திரும்ப நீங்கள் உங்கள் மொபைல் மூலமாக, யூடியூப் மூலமாக பார்ப்பதற்கு அது வசதியாக இருக்கும். தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட பேசக்கூடிய செய்தியின் தலைப்பு அஜாக்கிரதையை விட்டு எழுந்திரு. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளில் நிறைய கிறிஸ்தவங்க அவங்க வாழ்க்கையில் ஒரு ஜாக்கிரதை இல்லை, ஒரு ஒரு அஜாக்கிரதை. சரி பார்க்கலாம், ஜெபிக்கிற நேரம் தூக்கம், ஆண்டவரை துதிக்கிற நேரம் தூக்கம், இப்படி அநேகருடைய வாழ்க்கை தூக்க மயக்கத்தினாலே நாட்களை ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் அஜாக்கிரதை. கர்த்தர் செய்ய சொல்லுகிற காரியத்தை செய்யாமல் அஜாக்கிரதையாக இருப்பதனால நிறைய ஆசீர்வாதங்களை நாம் இழந்து விடுகிறோம். செய்ய வேண்டிய காலகட்டங்களிலே செய்ய வேண்டியதை கருத்தாய் செய்யும்போது, ஜெபத்தோடு செய்யும்போது, கர்த்தருடைய ஒத்தாசைக்காக நாம் காத்திருந்து செயல்படும்போது கர்த்தர் உதவி செய்வார். இந்த நாளிலும் கூட இந்த வேத பகுதியை வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் எட்டிலிருந்து, அவர்கள் கூடியிருந்த மேல் வீட்டிலே அநேக விளக்குகள் வைத்திருந்தது. அப்பொழுது ஐத்திகு என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். உடனே பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்து கொண்டு, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றான். பின்பு ஏறிப்போய் அப்பம் பிட்டு புசித்து விடியற்காலம் அளவும் வெகு நேரம் பேசி கொண்டிருந்து பின்பு புறப்பட்டான் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, தேவ வசனத்தை அங்கே பகிர்ந்து கொண்டிருக்கும் போது இந்த ஐத்திகு என்ற வாலிபனுக்கு வாழ்க்கையில் ஒரு அஜாக்கிரதை, கருத்தோடு கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லாமல் அஜாக்கிரதையாக இருந்தனால அவன் அங்கே தூங்கி கீழே விழுந்து அவன் மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். ஆனாலும் பவுல் அப்போஸ்தலன் அந்த இடத்துல இருந்தனால சீக்கிரமாய் கீழே இறங்கி போய் அவனை தொட்டு சுகப்படுத்தி அவனுக்கு அந்த உயிர் திரும்ப வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு ஜீவனுள்ள உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நாம் ஏன் பின்பற்றுகிறோம் தெரியுமா? எதற்காக நாம் பின்பற்றுகிறோம்? ஒரு அசைவில்லாத ராஜ்யத்தை நாம் பெறப்போகிறோம். வேதம் சொல்லுகிறது எபிரேயர் பனிரெண்டு இருபத்தெட்டு, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். அல்லேலூயா. ஒரு அசைவில்லாத ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் கடந்து சென்றிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், நீங்க பயப்படாண்டாம், நீங்க கலங்க வேண்டாம், என் பிதாவின் ராஜ்யத்தில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லைன்னா நான் சொல்லியிருக்க மாட்டேன். அந்த அசைவில்லாத ராஜ்யத்தில் அநேக வாசஸ்தலங்கள் இருக்குது. நான் உங்களுக்காக இடத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல உங்களை கூட்டிகிட்டு போவேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். யோவான் பதினாலாம் அதிகாரத்தில். கர்த்தர் வாக்கு மாறாதவர். அசைவில்லாத ராஜ்யத்தை பெறும்படியாக நாம் ஆயத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆகையினால நம்முடைய அன்றாடக ஜீவியத்தில் உள்ள அஜாக்கிரதை மாறிப்போக வேண்டும், ஒழுங்கீனங்கள் மாறிப்போக வேண்டும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை சரியாக கொடுத்து நாம் ஜெபித்து தியானித்து வேதத்தை வாசித்து தியானித்து கர்த்தர் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நாம் நடக்கும்போது கர்த்தர் நமக்கு போதுமானவராய் இருந்து அவர் நம்மை வழி நடத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினால் அன்பானவர்களே, ஆண்டுடைய சித்தத்துக்கும் அவருடைய கற்பனைக்கு நம்ம கீழ்ப்படிந்து நாம் வாழ வேண்டும் என்று பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, உபாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாத படிக்கும் உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் உன் இருதயத்தை விட்டு நீங்காத படிக்கும் நீ எச்சரிக்கையாயிருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய் என்று சொல்லியிருக்கிறது. அல்லேலூயா. ஜாக்கிரதையாக ஆத்துமாவை காத்து கொள்ள வேண்டுமா? ஆத்துமா விலையேற பெற்றது. விலையேற பெற்ற ஆத்துமா கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து செல்ல வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து செல்ல வேண்டும். அந்த அசைவில்லாத ராஜ்யத்தை இந்த ஆத்துமா ஆளப்போகிறது. அதிலே நீடூழி காலம் வாழப்போகிறது. ஆகையினால் அன்பானவர்களே, ஜாக்கிரதையாக ஆத்துமாவை காத்து கொள்ள வேண்டும். உன் கண்கள் கண்ட காரியத்திலே நீ நடக்காத. ஜீவனுள்ள நாளெல்லாம் உன் இருதயத்தை உன் இருதயத்தில் கர்த்தருடைய கற்பனைகள் இருந்து கொண்டே இருக்கணும். ஆண்டவருடைய கற்பனையின்படி வேத வசனத்தின்படி நாம் இந்த உலகத்திலே நடக்கும்போது ஆத்மா ஜாக்கிரதையாக காத்து கொள்ளப்படும். அது மட்டும் இல்லை, நான் எனக்கு ஆத்மாவுக்கு மட்டும் கடனாளி அல்ல, என் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் வேதத்தில் அப்படி சொல்லப்படுகிறது. பிள்ளைகளுக்கும் போதிக்கணுமா, பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் போதிக்கணும் வேதம் சொல்லுகிறது. அதுக்கு பிறகு பூட்டம் பிள்ளைகள் இருக்கும். சில நேரம் யா ஏதோ ஒன்று ரெண்டு பார்ப்பாங்களா இருக்கும். இருந்தால் சொல்லி தான் கொடுக்கணும். இருந்தால் அன்பானவர்களே, இந்த நாளில் நம்ம எப்படி நம்முடைய ஆத்துமாவை ஜாக்கிரதையாக காத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். காண்பதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்வதற்காக அல்ல. எல்லாம் அந்த உலகத்தில் உண்டு, நல்லது உண்டு, கெட்டதும் உண்டு. ஆனால் நம்முடைய ஆத்துமாவை நாம் ஜாக்கிரதையாக காத்து கொள்ள வேண்டும். இன்னுமாய் பார்க்கும்போது உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரை பற்றி கொண்டிருக்கும்படி நான் உங்களுக்கு செய்ய கற்பிக்கிற இந்த கற்பனைகளெல்லாம் ஜாக்கிரதையாய் கை கொள்வீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அந்த ஜாதிகளை எல்லாம் துரத்தி விடுவார். அதில் உள்ள இருபத்தைந்தாம் வசனத்தில், உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை, ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. அல்லேலூயா. நாம் கற்பனைகளின்படி நடக்கும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு முன்பாக இருக்கிற தேவையற்ற ஜனங்களை விட்டு தூரப்படுத்தி நம்மை காத்து கொள்ள வல்லமை வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உகந்த வாசனை என்று ஏசாயா பதினொன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. அதில் கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஒரு யோசேப்பை அந்நிய தேசத்தில், எகிப்து தேசத்தில் ஒரு பெரிய அதிகாரியாகிய உயர் அதிகாரியாக உயர்த்தினது கர்த்தர் தான். ஏன்னா கற்பனைக்கு கீழ்ப்படிந்தார், கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்தார். கண்கள் கண்ட பாதையிலும் காது கேட்ட விஷயங்களிலும் செல்லவே இல்லை. என்னை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாய் காண்பேன் இருப்பேன் என்றிருந்தனால தான் அந்த அந்நிய தேசத்தில் தேவனால் உயர்த்தப்பட்டார். ஒரு பெரிய அதிகாரியாகிய பார்வோனின் அடுத்த ஸ்தானத்திலே உயர் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். அல்லேலூயா. ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியல. அன்பானவர்களே, கர்த்தருடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போம்.
இன்னும் பார்க்கும்போது ரோமர் பனிரெண்டு பதினொன்றில் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள். அசதியாக இருந்தனால்தான் அந்த ஐத்தீவு சகோதரன் அந்த மூன்றாவது மாடியிலேருந்து கீழே விழ வேண்டியதாயிற்று. அசதியாக இருந்தனால. எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் தெரியுமா? உன் சத்ருவாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலான்னு சொல்லி அவன் சுற்றி வகை தேடி கொண்டிருக்கிறான். யாரை விழுங்கலாம், யாரை விழுங்கலான்னு வகை தேடிட்டு இருக்கிறான். சாது சுந்தரசிங் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை நான் படித்து கொண்டிருந்தேன். அப்போ அதில் சொல்லப்பட்ட ஒரு சம்பவம், ஒரு நாள் அந்த பிசாசை எப்படியாவது பார்க்கணும்னு சொல்லி அந்த சாது சுந்தரசிங் அந்த ஒரு சாராய கடை, அந்த கல், அந்த காலம் சாராயம் கல் எல்லாம் போய் பார்க்க போனாராம். எல்லாரும் போய் வாங்கி குடிச்சிட்டு போகிறாங்க. அங்கே பிசாசை காணவே இல்லை. அப்புறம் பார்த்தாராம் சினிமா தியேட்டருக்கு வெளியில் நின்றுக்கிட்டே இருந்தாராம். சரி பிசாசு போவோன்னு பார்த்தா நிறைய பேர் நல்ல ஜாலியாக போய் சினிமா பார்க்க போனாங்களே தவிர அங்கேயும் பிசாசை காணலை. சரி இனி இங்கே எங்கேயுமே காண முடியலை. சரி கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ஆலயத்தில் போய் ஜெபிக்கலான்னு போய் தேவனுடைய ஜனங்களோடு ஆண்டவரை துதித்து ஆராதித்து பாடிவிட்டு வெளியில் வரும்போது அந்த ஆலயத்துக்கு வெளியே அங்கே ஆடிட்டு நிற்கிறான். ஏன் தெரியுமா? சாராய கடைக்கு போகிறவங்க எல்லாம் அவனுடைய ஆள் தான். கள்ளு கடைக்கு போகிறவங்க எல்லாம் அவனுக்கு ஆள் தான். வேண்டாத கண்ணுக்கு இனிய காட்சிகளை தேவையில்லாத பார்க்க போகிறவங்க எல்லாம் அவனுக்கு ஆட்கள் தான். ஆனால் ஆலயத்தில் யார் வருவா? கர்த்தரை ஆரா ஆராதிக்கிற பிள்ளைகள். இங்கே தான் அவன் என்ன செய்யணும்? ஃபயர் பண்ணணும். இங்கே தான் அணுகுண்டை போடணும். கர்த்தரை ஆராதித்து வருகிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் தான் ஒரு அணுகுண்டை போட்டோன்னா அவங்க என்ன செய்வாங்க? அங்கேயே சண்டை போட்டுட்டு போவாங்களே. இங்கே தான் கலாட்டா பண்ணணுன்ட்டு வந்து நிற்கிறான். அங்கே தான் பார்த்துருக்கா பார்த்துருக்காங்க. அந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. அன்பார்ந்தவர்களே, நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்ம ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகள், கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகள் அசதியாக இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, எபேசியர் நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாக இருக்கணுமா. அல்லேலூயா. குடும்பம் குடும்பம்னு எடுத்துக்கொண்டா கணவன் மனைவி பிள்ளைகள், ஜாக்கிரதையாக அந்த குடும்பத்தை பேணி காக்க வேண்டிய க கடமை கணவனுக்கும் மனைவிக்கும் உண்டு. பெற்ற பிள்ளைகளை பேணி வளர்க்கக்கூடிய பொறுப்பு கணவனுக்கும் மனைவிக்கும் உண்டு. ஆகையினால இந்த பொறுப்பிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ள வேண்டும். மூணாவது ஒரு ஆள் போகுதுன்னு சொல்லி தப்பில்லை. யார் மூணாவது ஆள்? ஏத்தபடி நடந்தால் சரி, ஆனால் ஏதாவது ஸ்க்ரூ பண்ணிட்டு இருந்தால் அது சரியில்லை. அந்த குடும்பத்தை பிரிக்கணும், அந்த குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி மூணாவது ஒரு ஆள் சூழ்ச்சி பண்ணவே கூடாது. அதுக்கு அந்த அந்த காது அடைச்சது மாதிரி காது கேட்கலன்னு சொல்லிடணும், கண்ணு காணலைன்னு சொல்லிடணும். நம்ம சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ள ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் ஆண்டுடைய கரங்களை நம்மை ஒப்பு கொடுக்கணும், ஒப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? மற்றவங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் யாருக்குனாலும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லை, தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுவதற்கென்று ஒரு நாள் வரப்போகிறது. இளைப்பாறுதலின் காலம் இனி வருகிறதா இருக்கிறது என்று எபிரேயர் நாலாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினொன்று வரை சொல்லப்படுகிறது. தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. ஆகையால் ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதல்ல பிரவேசிக்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அன்பானவர்களே, ஒருவனாகிலும் ஒருவனாகிலும் ஒருத்தியாகிலும் கீழ்ப்படியாம விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையினால தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். ஜெபந்தான் ரொம்ப முக்கியம். ஜெபமும் பண்ணி வேதத்தை வாசித்து தியானித்து ஸ்தோத்திரித்து ஜெபிக்கும் போது நம்முடைய ஆத்துமா ஆத்துமாவை நாம் ஜாக்கிரதையாக காத்து கொள்ள முடியும். அல்லே லூயா, அல்லே லூயா. அன்பானுள்ளே, இப்படியாக இருக்கிறபடினாலே பாருங்க, ஒரே ஒரு வசனத்தை வாசிப்போம். ரெண்டு பேதுரு ஒன்று ஐந்துல, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் அப்படியே கூட்டி வழங்கணுமா. விசுவாசத்தோட நல்ல தைரியம், நல்ல அன்பு, சகோதர சிநேகம், அப்படி விட்டு கொடுக்குதல், இப்படி எல்லாம் நம்ம கூட்டி வழங்கி அவிதமாக இருக்கணும். இப்படி ரெண்டு பேதுரு மூன்று மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில், ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாராவது அஜாக்கிரதையாக இருக்கீங்களா? அவர் நேசிக்கிற பிள்ளைகளை சில நேரம் கடிந்து கொண்டு சிட்சிப்பார். அவர் நேசிக்கிற பிள்ளைகளை அவர் கடிந்து கொண்டு சிட்சிப்பார். அதில் மனம் உடஞ்சி போயிடக்கூடாது. ஒருவேளை அஜாக்கிரதையாக இருந்தோன்னா அவர் கடிந்து கொண்டு சிட்சிக்கும் போது, என் மகனே நீ சோர்ந்து போகாத, என்ன செய்யணுமா தெரியுமா? ஆகையால் ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்ப வேண்டும். ஒருவேளை அஜாக்கிரதையாக இருந்தால் ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்ப வேண்டும். சில நேரம் ஆண்டவரை நான் நேசிக்க தான் செய்கிறேன், ஆனால் துன்பம் கூடிக்கிட்டே இருக்கே, பிரச்சனை கூடிட்டே இருக்கே. அப்போ நீங்கள் ஒரு விசை கூட முழங்காலில் நின்று ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்து, என்ன குறை குற்றம் ஆண்டவரே, என்னிடத்துல என்ன அஜாக்கிரதை இருக்கிறது எனக்கு காண்பித்து தாரும் அப்படின்னு ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நம்முடைய குறைகளை மன்னித்து நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்ள, காத்து நடத்த அந்த அசைவில்லாத ராஜ்யத்திற்கு அழை அழைத்து செல்லும்படியான பாக்கியத்தை அவர் நமக்கு தருவார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, அசைவில்லாத ராஜ்யத்தை பெறும்படியாக எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறீர். ஆண்டவரே, ஏதாவது அஜாக்கிரதை எங்கள் வாழ்க்கையில இருக்குமானாலும் ஆண்டவரே, தகப்பன் தான் நேசிக்கிற பிள்ளையை சிட்சிக்கிறது போல நீங்க ஆண்டவரே எங்களை சிட்சித்து நடத்துகிறீர். ஆகையினால நாங்கள் ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பத்தக்கதாக இன்னும் அஜாக்கிரதையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் விடுதலை அடைந்து கர்த்தருக்கென்று வாழத்தக்கதாக கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மனம் திரும்பத்தக்கதாக ஆண்டவரே, அந்த ஐத்திகு போல ஆண்டவரே அஜாக்கிரதையாக இருந்து நாங்கள் விழுந்து விடாதபடி ஆண்டவரே காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, வேத வாசித்து தியானிப்பதிலும் ஆண்டவரே கருத்தாய் ஜெபிப்பதிலும் நாங்கள் ஜாக்கிரதையாய் இருந்து எங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளவும் அந்த அசைவில்லாத ராஜ்யத்திற்கு நாங்கள் வந்து சேரத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் வரும்போது நாங்கள் ஆயத்தமாய் அந்த அசைவில்லாத ராஜ்யத்திற்கு வந்து சேர வேண்டும் கர்த்தாவே. ஆண்டவரே, உமது கரங்களிலே எங்களை தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.